யூடியூப்லயே வீடியோ எல்லாம் பார்த்து சாரி டிராப்பிங் பார்லர்ல கத்துக்கிட்டவங்கள விட அழகா வந்து பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்க தெரியாதனால அவங்க வந்து எவ்வளவுதான் அழகா பண்ணி சாரி டிராப்பிங் கொடுத்திருந்தாலுமே மெஷர்மெண்ட் தெரியாதனால தப்பு தப்பா இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவ்வளோக்கா வரமாட்டாங்க. ஒரு அரை இன்ச் தள்ளி இங்கனக்குள்ள ஒரு சேஃப்டி பின் வந்து குத்திக்கோங்க. லைட்டா ஒரே ஒரு தடவை அயன் பண்ணா அப்படி போயிடும். இதுதான் மெயின், இதுலதான் எல்லாரும் சொதப்புவீங்க. அதனால இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
எல்லாம் சரிசமமா வச்சுட்டு இங்கனக்குள்ள ஒரு சேஃப்டி பின் குத்திட்டு அதுக்கப்புறம் அந்த மடிப்பெல்லாம் இப்படி இப்படி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். சரிங்களா? இந்த ஃபிளீட்லாம் எடுத்து சேஃப்டி பின் நம்ம வந்து குத்தியாச்சு. இப்ப நம்ம இதை வந்து அயன் பண்ண போறோம். லைட்டா ஒரு தடவை அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிட்டு எங்கிட்டாச்சும் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா அதை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு மொட மொடன்னு தூக்கிட்டு இருக்குது, நம்ம லைட்டா அயன் பண்ணும்போது அமுங்கிக்கும். அப்படியே கூடவே சேர்த்து பக்கத்துல இருக்கிறதே அயன் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு அழுத்தி ஒரு அயன் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்திடாதீங்க, இலகிற போது. நான் நான் சொன்ன மாதிரி அயன் பண்ணும்போது மட்டும் நீங்க அயன் பாக்ஸ் சுவிட்சை போட்டா போதும், அது மட்டும் ஆஃப்லேயே இருக்கட்டும். இப்ப நம்ம இந்த ஃப்ளீட்டை வந்து எடுத்தாச்சு. இப்ப நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ண போறோம். எப்படி பண்ண போறேன் அப்படின்றத பாத்துக்கோங்க. நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பாத்துக்கோங்க. இப்படிதான் நான் வந்து போட்டிருக்கேன் சாரிய. இதை அப்படியே தான் வச்சிருக்கேன், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை அப்படியே தான் வச்சிருக்கேன். நல்லா பாத்துக்கோங்க. எந்த சைடு எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த நம்ம இடுப்புல சொருவோம் பாத்தீங்களா, அந்த சைடு தான் நான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து சாரி ஃபிளீட் இருக்கு பாத்தீங்களா, அந்த சைடு நம்ம வந்து போட போறோம். இந்த சாரி ஃபிளீட்டோட அந்த சைடு நம்ம வந்து போட போறோம். இப்படி போட்டாச்சா? இப்ப இந்த சாரி அப்படியே தான் இருக்கு. இதை தூக்கி மட்டும் தான் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம். இத நல்லா என் கைய பாத்துக்கோங்க. இத இப்படி அது இப்படி இருந்ததை இப்படி திருப்பி போட்டிருக்கோம், அவ்வளவுதான். இந்த ஃபிளீட்டு முதல்ல அந்த சைடு இருந்தது, இப்ப எண்ணெயை பார்த்து இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த ஃபிளீட்டு இப்ப எண்ணெயை பார்த்து வந்துருச்சு, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்ப இந்த ஃபிளீட் வந்து எண்ணெயை பார்த்து தான் இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம தூக்கி போட்டோம்ல அதையே நம்ம திருப்பி எடுக்கணும். எடுத்து ஃபுல்லா கொண்டு வந்துருங்க. ஃபுல்லா இப்படி கொண்டு வந்துட்டு ஃபுல்லா இப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மடிப்பு அளவுக்கு அந்த saree வந்து வந்துரும். வந்துருச்சு அப்படின்னா திருப்பி இந்த சாரியவே எடுக்கணும். நானும் தெரியுற மாதிரி எடு. இந்த சாரியவே எடுத்து ரெண்டு மூணு மடிப்பு மடிக்கணும். இப்படி நல்லா பாத்துக்கோங்க, இந்த மடிப்புலதான் சொதப்புவாங்க. இப்ப இந்த சாரியை நம்ம வந்து இப்படி மடிச்சு வச்சுக்கணும். நம்ம இந்த ரெண்டாவதா மடிச்ச மடிப்பு வந்து இந்த மொத சாரிக்கு முன்னாடி போக கூடாது, இப்படி உள்ளதா வரணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க. கீழே இவ்வளவு சாரி இருக்குல்ல, இதையும் இப்படி ஒரு மடிப்பு மடிச்சு இதுக்குள்ள வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாரி உள்ள எவ்வளவுக்கு வேணா வரலாம், ஆனா வெளியே மட்டும் போயிடக்கூடாது. அந்த மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப நம்ம இந்த இதை வந்து மடிச்சாச்சு. இப்ப கீழே இருக்கிற முந்தானியை வந்து தூக்கி அந்த சைடு போட போறோம். நல்லா பாத்துக்கோங்க. இந்த சாரிய நான் இப்படிதான் போடுறேன், புரியுதுங்களா? நான் எப்படி போடுறேன்னா அதே மாதிரியே போடுங்க. நம்ம லாஸ்டா பின் குத்தி இருக்கோம்ல, இந்த பின் இங்க எடுக்கிறியா? நம்ம லாஸ்டா பின் குத்தி இருக்கோம்ல, அந்த பின் அளவுக்கு கீழே கொஞ்சம் கீழே இறக்குற மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி நான் இப்ப பண்றேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி எடுங்க. மீனா உள்ள இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. சாரி டிராப்பிங் பண்ணும்போதுதான் இப்படி தெரியும், ஆனா கட்டும் போது சூப்பரா இருக்கும். சில பேர்த்துக்கு இது வந்து கீழே தொங்கிக்கிட்டே போகும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கிளிப் இருக்குல்ல, இந்த கிளிப் எடுத்து இப்படி சொருகிட்டு நீங்க அழகா நீங்க ஃபிளீட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கீழே இந்த ஃபுல்லா இருக்குல்ல, இதை எப்படி மடிக்கணும் அப்படின்னா நல்லா பாத்துக்கோங்க. நான் இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க. இது ஒரு மடிப்பு, அவ்வளவுதான். இப்ப நம்ம இத வந்து மடிக்க போறோம். உங்களோட கைக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு கையை இப்படி வச்சுட்டு லெஃப்ட் சைடு ஹேண்டை வந்து இப்படி வந்து பண்ணணும். ரைட் சைடு வந்து துணி எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு திருப்பி இந்த அளவுக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கே. இப்ப இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணிட்டு, இதை தான் எடுக்கிறேன். இப்ப இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணிட்டு இந்த சாரீ இருக்குல்ல, நான் புடிச்சிருக்க மாதிரி பிடிங்க. புடிச்சிட்டு நான் எப்படி பண்றேன்னு பாருங்க. அவ்வளவுதான். இந்த சாரீ எப்படி கொடுத்து அவ்வளவுதான், Saree box folding வந்து முடிஞ்சிடுச்சு. இதை அழகா விரிச்சு விட்டா வேலை முடிஞ்சுச்சு. இந்த முந்தானை இருக்கு பாத்தீங்களா எக்ஸ்ட்ரா, இந்த முந்தானைய சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே ரெண்டு சுத்து சுத்துவாங்க. இதுக்குள்ளேயே ரெண்டு சுத்து சுத்தி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இந்த முந்தானைய இப்படி இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க என்ன பண்ணுங்க, ஒன் டூ இப்படி டூ மடிப்பு மடிச்சுட்டு உள்ள இப்படி சொருகி விட்டுருங்க. உள்ள சொருகிட்டீங்க அப்படின்னா வெளியே வராது. இப்ப நம்ம இதை வந்து இந்த மடிப்பை வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கனக்குள்ள சேஃப்டி பின் குத்திட்டோம் அப்படின்னா saree box folding பர்ஃபெக்டா ரெடி ஆயிடும். இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். அவ்வளவுதான், saree box folding ready. இப்படிதான் saree box folding வந்து பண்ணணும். நம்ம saree box folding வந்து பண்ணிட்டோம். இதை எப்படி கவர் பண்றது அப்படின்னு ஃபுல்லா பாருங்க. இந்த மடிப்பு வந்து கீழே அடியில இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். அவ்வளவுதான். நீங்க விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கவருக்குள்ளேயே விசிட்டிங் கார்டை வச்சுட்டு சாரியை வந்து பேக் பண்ணிருங்க. நான் விசிட்டிங் கார்டெலாம் வைக்கல, ஆனா நான் எப்பயுமே எழுதி தான் ஓட்டுவேன். அந்த மாதிரி தான் இன்னைக்கு எழுதி ஓட்ட போறேன். நம்ம சாரி வந்து பேக் பண்றது கவருக்குள்ள வந்து போட்டாச்சு. இந்த இடத்துலதான் நீங்க வந்து விசிட்டிங் கார்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட லோகோவோட ஸ்டிக்கர் வச்சிருந்தீங்கனாலும் நீங்க இதுல வந்து வைக்கலாம். நம்ம கிட்ட லோகோவும் கிடையாது, விசிட்டிங் கார்டும் கிடையாது. நம்ம எப்பயுமே வாழ்க வளமுடன், வருகைக்கு நன்றி அப்படின்ட்டு நம்மளோட பிசினஸ் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வந்து கொடுப்போம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து எழுதி வைக்க போறேன். இதுல நம்ம வந்து இப்படி செலோ டேப் வந்து போட போறேன். பின்னாடி நான் ஒட்டியிருக்கேன் பாத்தீங்களா, செலோ டேப் போட்டு அந்த மாதிரி தான் ஒட்டணும். இப்படிதான் ப்ராப்பரா saree dropping நம்ம வந்து பண்ணணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்றாங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டாவது யூஸ் பண்றதுக்கு இப்ப saree dropping பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து சூப்பரா இருக்கணும், உங்கள்கிட்ட வீடு தேடி வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது கஸ்டமர் தொடர்ந்து அவங்களே உங்கள்கிட்ட ரிப்பீட்டடா வந்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி தான் பண்ணணும். நான் போட்ட இந்த saree dropping video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ராபர்ட் மீனா சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். ரெண்டாவது இந்த பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த saree நம்ம எப்படி தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது, அது போய் சாம கிடக்கும். பாய்.